ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் காயப்பொடி போட்டுக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, சிறிதளவு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கும்போது பல்லாரி வெங்காயம் ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். நார்மல் வெங்காயம், சிறிதளவு இஞ்சி, சிறிதளவு மிளகாய், ஒரு மிளகாய் தான், தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளி, இதையும் அதில் கலந்துக்கலாம். கலந்து நல்லா வதக்கணும். இப்போ பாதியெல்லாம் வதக்கினா போதும். அது கூட சிறிதளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கத்தரிக்காய் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காயும் மாங்காயும், மாங்காயெல்லாம் சின்னது தான் போட்டிருக்கேன். இதை அப்படியே அதில் கலந்துடலாம். ஏற்கனவே 2 தடவை கழுவி அலம்பிட்டு தான் அதில் தண்ணியோட திரும்ப போட்டு வச்சுருக்கேன். கழனியில் போட்டு வச்சுருந்தேன். இது நல்லா வதக்கிட்டு இருக்கணும். இது வந்து தயிர் சாதத்துக்கு இந்த தக்காளி கத்திரிக்காய் தொக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் தொக்குன்னு தான் சொல்லலாம் இதை. இதில் 3 கலந்து சேர்ந்துருக்கனா ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இப்போ இதில் என்ன கலந்துக்கிட போகிறோன்னா, ஒரு சின்ன லெமன் அளவு தக்காளி புளி ஊற வச்சுருந்தேன், அதை லைட்டாக ஊற்றிக்கிட்டேன். புளிப்பு இல்லாத புளி தான் இது. அதோட இது கலந்து நல்லா கொதிக்கட்டும். தேவைக்கேற்க கல் உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ மூடி வச்சிடலாம், அப்படியே இருக்கட்டும். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. கத்திரிக்காய் வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா மசிச்சு விடணும், நல்லா வேகட்டணும். இப்போ அதுக்கு எல்லாம் மசாலா கலந்துக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, நார்மல் ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் காரப்பொடி, சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் மல்லிப்பொடி, கால் ஸ்பூன் சீரகப்பொடி. நல்லா கொதித்து நல்லா வற்றி வரையில் மத்து வச்சு கடையலாம். இல்லைன்னா இந்த ஆப்ப நல்லா வெந்துட்டுன்னா அந்த கரண்டிகிட்டே மசிச்சு விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணியெலாம் வற்றி வரட்டும். தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிறிதளவு காயப்பொடி போட்டுக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம். சாதம் வடித்து வச்சுருக்கேன். தயிர் சாதம் பண்ண போகிறேன். இப்போ வெங்காயம், மிளகாய், இஞ்சி, இப்போ கருவேப்பிலை சிறிதளவு கலந்துக்கலாம்.
கலந்துட்டு தயிர் ஒரு கப் வச்சுருக்கேன், அதை அப்படியே ஊற்றிடலாம். புளிக்காத தயிர். தயிரை ஊற்றவும் ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சிடணும். ஏன்னா அதை கொதிக்க விட்டக்கூட தெரிஞ்சிடும். லைட் சூடு வந்ததும் ஆஃப் பண்ணிட்டேன். இதில் வந்து ஒரு 3/4 டம்ளர் 200 கிராம் பால் ஊற்றிடணும். பால் ஊற்றி வச்சா தான் தயிர் நல்லாயிருக்கும், தயிர் சாதம் வர வர்றதுக்கு. அப்புறம் தான் உப்பு போடணும். எவ்வளோ சாதம் இருக்கோ அது தக்கன உப்பு போட்டுக்கலாம். இது கூட நம்ம திராட்சை பழம், அதை மாதுளம்பழம் எல்லாம் இது போடுறதா இருந்தால் போட்டு வரணும்னா நல்லாயிருக்கும். வேணும்னா விருப்பப்பட்டால் செஞ்சுக்கலாம். மல்லித்தழை சிறிதளவு போட்டுக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். தயிர் சாதம் விரவிடலாம். நம்ம கத்திரிக்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை இப்படி மசிச்சு விட்டுறணும். இறக்க போகையில் 2 கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். தக்காளி தொக்கு ரெடி. தயிர் சாதம், தக்காளி தொக்கு. தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தயிர் சாதம், கத்திரிக்காய் தொக்கு, இது மேட்சிங். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம்.